Welcome to PIR Nexus Point. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Voter Service Portal வழியாக நீங்கள் ஃபார்ம் 6, ஃபார்ம் 6A, form 8 அல்லது எஸ்ஐஆர் எனுமரேஷன் ஃபார்ம், ஸோ இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனுடைய கரண்ட் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாப்பிக்கு. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது அப்ரூவ் ஆயிருந்துச்சுன்னா உங்களுடைய Voter ID கார்டு, உங்களுடைய EPIC கார்டை வந்து எப்படி ஆன்லைனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் உங்களுடைய நேம், உங்களோட ரிலேட்டிவ் நேம், உங்களோட ஃபாதர் மதர் சிப்ளிங்ஸ் நேம்ஸ் எல்லாம் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து எப்படி செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் FAQ, frequently asked questions, என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது அந்த மாதிரியான ஒரு டாப்பிக்கு. ஸோ ஃபைனலாக நீங்கள் BLOட்ட வந்து நீங்கள் பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே எப்படி நீங்கள் வந்து கால் BLO officer கூட நீங்கள் புக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில டாபிக்ஸை தான் வந்து நம்ம டெமோவாக ஜஸ்ட் குயிக்காக பார்க்க போகிறோம். voters.eci.gov.in சைட்டுக்கு போயிருங்க. உங்களுடைய ப்ரொஃபைலை நீங்கள் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, ஜஸ்ட் லாகின் மட்டும் பண்ணிக்கிங்க. ஸோ இங்கே வந்து வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஃபார்ம் 6 வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷனு, ப்ளஸ் 6Aங்கிறது வந்து மெயின்லி ஃபார் NRI. அதுக்கப்புறம் ஃபார்ம் 8 பார்த்தீங்கன்னா அதில் தான் கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸு. அதுக்கப்புறம் எஸ்ஐஆர் எனுமரேஷன் ஃபார்மையும் நீங்கள் இது வழியாக பண்ணலாம். ஸோ இந்த ஆன்லைன் போர்ட்டல் வழியாக ஏதாவது அப்ளிகேஷனை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. ஸோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷனுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு ஃபீச்சர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Track application status. So அங்கே போயிட்டு உங்களோட ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து ஜஸ்ட் கீ இன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஸ்டேட்டஸ் BLO assigned அப்படிங்கிற மாதிரியான காமிக்குது. இது வந்து நான் ஃபார்ம் 8 வந்து 15th November submit பண்ணியிருந்தேன். ஸோ 17th November வந்து BLO assign ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக எந்த ஸ்டேட்டஸும் அப்டேட் ஆகலை. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த அப்ளிகேஷன், டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன்ஸ், ஃபார்ம் 8 பண்ணியிருந்தீங்க, ஃபார்ம் 8 சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, அல்லது வந்து எஸ்ஐஆர் எனுமரேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி என்னென்ன அப்ளிகேஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் போர்ட்டல் வழியாக நீங்கள் சப்மிட் பண்ணீங்களோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு நீங்கள் உங்களுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அல்லது ஃபார்ம் 6 வந்து உங்களுக்கு அப்ரூவ் ஆயிடுச்சு, 6A approve ஆயிடுச்சு, அல்லது வந்து ஃபார்ம் 8 வந்து உங்களுடைய நேமு, டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை சேஞ்ச் பண்ணுறதுக்காக நீங்கள் ஃபார்ம் 8 வந்து சப்மிட் பண்ணியிருந்தீங்க, அது வந்து அப்ரூவ் ஆகிடுச்சு, அல்லது உங்களுடைய எஸ்ஐஆர் எனுமரேஷன் ஃபார்மும் அப்ரூவ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய EPIC கார்டை வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பி இங்கேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எபிக் டவுன்லோட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் அங்கே போயிட்டு உங்களுடைய EPIC நம்பர், அதுதான் உங்களோட Voter ID நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டேட்டாவை இங்கே ஃபெச் பண்ணி காமிக்கும். அதுக்கப்புறம் சென்ட் ஓடிபி. ஸோ எந்த மொபைல் நம்பர் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் லிங்க் ஆகிருக்கோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை சப்மிட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய voter ID card, EPIC card வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த போர்ட்டலில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஆப்ஷன்ஸுமே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ ஒருவேளை நீங்கள் உங்களுடைய நேம் அல்லது உங்களுடைய ஃபாதர், மதர், உங்களுடைய சிபிலிங்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அவங்களுடைய நேம் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணணும்னா search a name in voter list அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்துட்டு இங்கே வந்து உங்களுடைய Voter ID நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட்டு, கேப்சா கொடுத்தீங்கன்னா அவங்களோட நேம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த டேட்டாவை ஃபெச் பண்ணி இங்கே கொடுக்கும். ஸோ அல்லது உங்களுக்கு மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணணுன்னாலும் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா, ஸோ மொபைல் நம்பர் வந்து நார்மலாக ஒன் டு மெனி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு மொபைல் நம்பரை நீங்கள் மோர் தென் ஒன் பர்சனுக்கு லிங்க் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், பட் ஆனால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு தனியாக எதுவும் மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் அதே மொபைல் நம்பரை கொடுத்து உங்கள் அப்பா அம்மாவுக்கும் நீங்கள் வந்து லிங்க் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் அந்த ஓடிபி அத்தன்டிகேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மொபைல் நம்பரில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபெச் பண்ணி இங்கே கொண்டு வரும் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஷின்ஸ் இருக்குது. இது வந்து நார்மலாக எஃப்ஏக்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனரிக்காக from the voter stand point, voter சைட்லேருந்து, பீப்புள் சைட்லேருந்து என்ன மாதிரியான காமன் கொஷின்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு தோணும், அவங்களுக்கு கேட்க விருப்பப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய கொஷின்ஸை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு 56 கொஷின்ஸ் இதில் இருக்குது. ஸோ என்ன கொஷின்னு, அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் இங்கே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரிலவெண்ட்டாக ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து எஃப்ஏக்யூ செக்ஷனை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு Book a call with BLO அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்கேஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் வழியாக ஃபார்ம் சப்மிட் பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு ப்ராப்பராக எதுவும் வந்து ரெஸ்பான்ஸ் வரல, உங்களோட கரண்ட் ஸ்டேட்டஸும் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, ஒரு 4-5 டேஸ் ஆஃப்டர் 1 வீக் அப்புறம் கூட எந்த ஒரு ஸ்டேட்டஸும் வந்து மாறல, எந்த அப்டேட்டும் உங்களுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா Book a call with BLO அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே போயிட்டு உங்களுடைய Voter ID நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுடைய BLO ஆஃபீஸர் அவங்களுடைய நேம் என்ன அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். உங்களுடைய மொபைல் நம்பரையும் கொடுத்து நீங்கள் ஓடிபி சென்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் ஆக்சுவலாக அந்த BLO அவங்களுக்கு வந்து போயிடும். ஸோ அவங்க BLO வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு அவங்க கால் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது என்ன ஸ்டேட்டஸு ப்ளஸ் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா டைரெக்டாக நீங்கள் பிஎல்ஓட்டே நீங்கள் பேசலாம்.